கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன். அதாவது சில வீடுகளில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாகவே இருக்கும். ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிம்மதியாக சாப்பிட்டு தூங்கணும் அப்படிங்கிற ஒரு இதே இருக்காது. தூக்கம்ங்கிறதே இருக்காது. வீட்டில் பணம், காசு பணம் எதுவுமே தங்காது. அதே போல் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு வீட்டில் அவங்க மேலே ஏதாட்டும் ஒரு சின்ன சின்ன காயங்கள், ஒரு இரத்தப்பழி, திடீர்னு பார்த்தா கால் நிலப்படி தட்டிரும், ஏதோ கத்தி அறுத்துரும். இந்த மாதிரி ஒரு இரத்த காயங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு சில வீடுகளில் நிலையாகவே இருக்கும். அதே மாதிரி தொழில் வளர்ச்சியும் அந்தளவுக்கு இருக்காது. செல்வ செழிப்பே இருக்காது. நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருக்கும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எப்பவும் சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகளால் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்னால துஷ்ட சக்திகள் நம்ம வீட்டை ஆட்கொண்டிருக்கிறது தான். ஏன்னா நம்ம எங்கெங்கேயோ போயிட்டு வர்றோம், எத்தனையோ துக்க வீடுகளுக்கு போயிட்டு வர்றோம். அப்போ அந்த ஆத்மாக்கள் ஏதோ ஒரு சில இதுகளோட துஷ்ட சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் நம்மளோட தெய்வங்கள் வந்து அனுக்கிரகம் இருக்காது. அப்போது தெய்வ சக்தியை வீட்டுக்குள்ளே கொண்டு வரவும், இந்த துஷ்ட சக்திகள்லாம் வெளியில் போகவும் ஒரு சில சின்ன தாந்திரிகங்கள், ஒரு சில வழிமுறைகள் இதை ஈஸியாகவே செய்யலாம். இதில் என்ன ஒரு இதுன்னா, இது வந்து எளிதான வழிகள், ஆனால் பலன் வந்து மிக பெரிதாக கிடைக்கும். ஒரு சில வீட்டுக்குள்ளெல்லாம் போனோம்னா வீடு இருளடைஞ்சது மாதிரியே இருக்கும். வீட்டுக்குள்ளே இருட்டாகவே இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு வெளிச்சம்ங்கிறதே இருக்காது. பகலில் போனாலும் அப்படி தான் இருக்கும். இரவில் சுத்த மோசம். எல்லா வீட்டு லைட்டையும் ஆஃப் பண்ணி போட்டு ஒரே ஒரு லைட்டை மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. இப்படி இருக்கிற வீடுகள்லாம் இருக்குது. வீட்டு வந்து ஒரு காத்தோட்டமாக இருக்கணும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வீடுகளில் வந்து காத்தோட்டமாக வீடு கட்டுற அளவுக்கு இட வசதி இல்லாமல் தான் இருக்குது. அதுலேயும் வீட்டுக்குள்ளே வெளிச்சம் இருக்கிறது மாதிரி அட்லீஸ்ட்டு ஒரு விளக்கு நாட்டும் பொருத்தி வச்சு வெளிச்சம் இருக்கிறது மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கணும். ஒரு 4-5 ரூம் இருந்தாலும் இருட்டடையாத ரூமுகளாக இருக்க வச்சுருக்கணும். ஏன்னா பகல் நேரத்தில் தெய்வாம்சம் உள்ள நேரம், இரவு வந்து அசுர நேரம். அதாவது பேய் பிசாசு இதுகளுக்கான நேரங்கள் வந்து இரவு நேரங்கள், பகல் வந்து தேவாம்சத்துக்குள்ள நேரங்கள். இந்த பகல் நேரத்திலேயே வீடு இருட்டடைஞ்சு கிடந்துச்சுன்னா இரவில் சொல்லவா வேண்டி வரும். அதனால் எப்போவுமே வீட்டுக்குள்ளே ஒரு வெளிச்சம் இருக்கிறது மாதிரி வச்சுக்கிறணும். அதே மாதிரி ஒரு சில வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு பேட் ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஒரு நல்ல வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல நறுமணம் இருக்கவே இருக்காது, ஒரு நாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே நறுமணம் இல்லாத அசுத்தமான நாற்றம் இருக்கவே கூடாது. அதை வந்து கண்டிப்பாக நம்ம சுத்தமாக வச்சுக்கிறணும். சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிட்ட பிளேட்டுகளை அப்படி அப்படியே போட்டு வச்சுருவாங்க, சிங்கில் கிடக்கும், அதனால நாற்றம் ஏற்படும். அழுகுன பொருள்கள், ஃப்ரூட்ஸு இதுகள்லாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே வச்சுருப்பாங்க, அதனால அந்த மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிட்டு சுகந்தம், அதாவது சாம்பிராணி வாசனம், இந்த மாதிரி சுகந்தமான பொருட்கள் சுமல் வர்றது மாதிரி வீட்டுக்குள்ளே நம்ம வீடை வச்சுக்கிறணும். எந்த அளவுக்கு சுகந்தம் இருக்குதோ, நறுமணம் இருக்குதோ, அந்த அளவுக்கு தெய்வ கடாட்சம் வீட்டில் இருக்கும், தெய்வங்கள் வீட்டுக்குள்ளே தங்கும். அதே போல் சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரி வீட்டோட அமைப்பு இருக்கிறது பெஸ்ட். எல்லா வீட்லேயும் வந்து இப்போ கிழக்கு வாசல் வச்சு கட்ட முடியாது, வடக்கு வாசல் தெற்கு வாசல் இந்த மாதிரியெல்லாம் கட்டியிருப்பாங்க. ஆனால் சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரி விண்டோஸ் ஜன்னல் வச்சுக்கிறது பெஸ்ட். எப்படி எப்பவும் சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வரணும். வீட்டுக்குள்ளே சூரிய ஒளி வந்துச்சுன்னா துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே அண்டாது. துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னாலே, தெய்வ கடாட்சம் இருந்தாலே வீட்டுக்குள்ளே நிம்மதி இருக்கும். ஒத்த ரூபா சம்பாரிச்சிட்டு வந்தாலும் என்ன 10 பைசா செலவு 20 பைசா செலவானாலும் மீதி வீட்டில் தங்கும், செல்வ செழிப்பு இருக்கும், வீட்டில் மன நிம்மதி இருக்கும், நிம்மதியான தூக்கம் இருக்கும். அப்போது இதற்கு சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே படுறது மாதிரி ஜன்னல் அமைப்பு வச்சுக்கிறது மிக நல்லது. அதே போல் தினம் முடிஞ்சால் தினம், இல்லை ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு தடவையோ, அப்படியும் முடியலைன்னா ஒரு வெள்ளி செவ்வாய்க்கு நாட்டும், பின்வாசல் இருந்தாலும் சரி முன்வாசல் இருந்தாலும் சரி, 2 வாசல் இருந்தாலும் 2 வாசல்லையுமே ஒரு எலுமிச்சங்கனியை கட் பண்ணி குங்குமம் தடவி நிலவாசலோட 2 சைடுலையும் வச்சுருங்க. இதை காலையில் வச்சாலும் சரி, இல்லை ஈவினிங் நேரத்தில் வச்சாலும் சரி, நிலவாசலில் வச்சுருங்க. இது வந்து துஷ்ட சக்திகளை வீட்டுக்குள்ளே அண்ட விடாத அளவுக்கு கொஞ்சம் பார்த்துக்கிறோம். துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே அண்டாத அளவுக்கு இந்த எலுமிச்சங்கனிக்கு ஒரு தெய்வாம்சம் இருக்குது, துஷ்ட சக்தியில் உள்ள அண்ட விடாது. அதே போல் காப்பு ரட்சை கண்டிப்பாக வந்து காப்பு ரட்சை கெட்டி விடுறது, வீட்டில் கெட்டி விடுறது ஒரு சால சிறந்தது. காப்பு ரட்சை கட்டினீங்கன்னா எந்த ஒரு துஷ்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே அண்டாது. காப்பு ரட்சை எப்படி கட்டுறீங்கன்னா, ஒரு கருப்பு கயிறு எடுத்துக்கோங்க. அந்த கருப்பு கயிறில் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை இது பண்ணிக்கோங்க. ஓம் ரீங் உங்கள் தெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வமோ இல்லை உங்கள் குலசாமியோ அது பேர் சொல்லி காக்க காக்க அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை 108 தடவை சொல்லணும். 108 முடிச்சு போடணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எங்கள் ஐயா சந்தன கருப்பனையே வச்சு சொல்கிறேன். ஓம் ரீங் சந்தன கருப்பனே காக்க காக்க, ஓம் ரீங் சந்தன கருப்பசாமியே காக்க காக்க, இப்படி ஒரு 108 முறை அந்த மந்திரத்தை சொல்லி 108 முடிச்சு, ஒரு மந்திரம் சொன்னால் ஒரு முடிச்சு, ஒரு மந்திரம் சொல்லி ஒரு முடிச்சு, இப்படி 108 முடிச்சு போட்டு அதை நம்ம வீட்டு நிலைவாசப்படியில் மேலே ஆணியில் கட்டி விட்ருங்க. இதில் என்னென்னா கயரை கட் பண்ணி வச்சுட்டு இந்த 108 முடிச்சு போடணும். 108 முடிச்சு மந்திரம் சொல்லி 108 முடிச்சு போட்டுட்டு தயவு செய்து கயிறை கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா முருகனோட, உங்களுக்கு மந்திரம் சொல்ல முடியலை அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முருகனோட கந்த சஷ்டி கவசம் அதை பாராயணம் பண்ணிக்கிட்டு அதை சொல்லிக்கிட்டே இந்த 108 முடிச்சு போடலாம். அதுவும் வந்து கந்த சஷ்டி கவசமும் ஒரு மந்திரம்தான். அதை வந்து நம்ம ஒரு பாடலாக படிக்கிறோம், அவ்வளவுதான். ஏன்னா மிகப்பெரிய கூடுதலாக இருக்கிறதுனால அதை நம்ம ஒரு பாடலாக படிக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அதையும் பாராயணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் முடிச்சு 108 முடிச்சு போடலாம். போட்டு நிலவாசலில் கட்டலாம். இப்படி கட்டினால் வீட்டுக்குள்ளே சுத்தமாக இருந்து நல்ல நறுமணம் இருந்தால், சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வந்தால், வீட்டில் வெளிச்சங்கள் இருந்தால், வீட்டில் தெய்வ சக்தி, நம் வணங்குற தெய்வத்தோட அனுகிரகம் வீட்டில் இருக்கும். அதே போல் நிம்மதியான சண்டை சச்சரவு இல்லாத நிம்மதியான வாழ்க்கை அமையும். அழுக்கான பொருட்களை உடனுக்குடனே டிஸ்போஸ் பண்ணிடணும். சுத்தமாக இருக்கணும். வீடு எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளவு தெய்வ கடாட்சம் வீட்டுக்குள்ளே நிறைஞ்சிருக்கும். இது வந்து ஒரு சில எளிதான ஒரு தாந்திரிக முறைகள் தான். இந்த தாந்திரிக முறைகளை நீங்கள் பயன்படுத்தினாலே பலன் வந்து 100% கிடைக்கும். இதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். கருப்பா சரணம். கருப்பன் திருவடியே சரணம்.